சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் காணாமல் போன ஒருவர் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருகின்றார் எனவும் இருபது பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மாவட்டங்களில் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து எழுபத்தோரு குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று எழுபத்து மூன்று பேர் இன்று வரை பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் முப்பத்தெட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு பேர் தற்காலிக தங்குமிடங்களில் உள்ளனர். இடம்பெயர்ந்த நாற்பத்து ஐயாயிரத்து நானூற்று பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து பதினையாயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு பேர் தங்கள் உறவினர்களுடன் வசிக்கின்றனர். அவர்களில் முப்பத்தோராயிரத்து எண்பது பேர் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நூற்றி ஒரு வீடுகள் முழுமையாகவும் இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியில் நிலவும் ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலையின் தாக்கம் இன்று படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பெங்கல் புயல் வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரையை நோக்கி நகர அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி நாட்டின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தில் சில இடங்களில் அதிகபட்சம் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக காய்கறிகளின் விலை அதிகரித்துள்ளது. பெங்கல் புயலின் தாக்கத்தால் ஏற்பட்ட கடும் மழை வெள்ளப்பெருக்கு காரணமாக பயிர்கள் நாசமடைந்துள்ளன. இதனால் ஏற்கனவே அதிகரித்துள்ள மரக்கறிகளின் விலைகள் மேலும் அதிகரிக்கும் என மத்திய மாகாண விவசாய அமைப்புகள் எச்சரித்துள்ளன. தக்காளி, பீன்ஸ், கத்தரி, பச்சை மிளகாய் ஆகிய பயிர்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதனால் வெளி மாநில வியாபாரிகள் பொருளாதார மையங்களுக்கு செல்ல முடியாதுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் பெங்கல் சூறாவளியின் தாக்கம் காரணமாக சில பகுதிகளில் காற்றின் தரம் இன்று மோசமடையக்கூடும் என்று மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் எச்சரித்துள்ளது. நாள் முழுவதும் பல பகுதிகளில் காற்றின் தரக்குறியீடு தொன்னூற்று இரண்டு முதல் நூற்றி இருபது வரை இருக்கலாம் என மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கொழும்பு, யாழ்ப்பாணம், வவுனியா, குருநாகல், கண்டி, கேகாலை, நுவரேலியா, ரத்னபுரி, புத்தளம், பதுளை, திருகோணமலை, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, பொலன்னறுவை, அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்று காற்றின் தரம் குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கிலிருந்து காற்று மாசுக்கள் நுழைவதால் காற்றின் தரம் வீழ்ச்சியடைந்து பாதகமான வானிலையின் விளைவாக ஏற்படும் காற்று மாசு ஏற்படுகின்றது. வளிமண்டலத்தில் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் தூசி துகள்கள் அதிகரிக்கக்கூடும் என்பதால் சுவாச நோய்கள் உள்ளவர்கள் விழிப்புடன் இருக்கவும், பாதிக்கப்பட்டால் மருத்துவரை அணுகவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எட்டு வருடங்களுக்கு முன்னர் நாரகன்பட்டியில் மரண வீடொன்றில் ஏற்பட்ட தகராறில் நபர் ஒருவரை கொன்று ஏழு பேரை காயப்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் ஆறு பேருக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதியத்த பெடபெந்திகே மரண தண்டனை விதித்துள்ளார். ஜூலை இரண்டாயிரத்தி பதினாறில் இடம்பெற்ற இந்த சம்பவம் சந்தேக நபர்களுக்கும் பாதிக்கப்பட்ட குழுவினருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறை தொடர்ந்து நாரகன்பட்டி பார்க் வீதியில் உள்ள ஒரு இறுதிச் சடங்கில் குற்றவாளிகள் கம்புகள் மற்றும் கூரிய பொருட்களால் பாதிக்கப்பட்டவர்களை தாக்கினர். மனுதாரர்கள் சார்பில் ஆயரான சிரேஷ்ட அரச சட்டத்தரணி லிசான் ரத்நாயக்க முன்வைத்த குற்றச்சாட்டில் சந்தேகத்திற்கு இடமின்றி குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. வெலிக்கடை சிறைச்சாலையில் ஜனாதிபதி நிர்ணயித்த திகதியில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இது எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீண்ட விசாரணைக்கு பிறகு ஒரு வழக்கின் தீர்ப்பை குறிக்கின்றது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள பெங்கல் புயல் தற்போது மணிக்கு பன்னிரண்டு கிலோமீட்டர் என்ற வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இன்று காலை ஐந்து முப்பது மணி நிலவரப்படி அது புதுச்சேரிக்கு நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இந்த புயல் நாளை வட தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரை பகுதிகளில் மாமல்லபுரத்திற்கும் காரைக்காலுக்கும் இடையே கரையை கடக்க உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வங்கக்கடலில் ட்ரிமால், டானா என ஏற்கனவே இரண்டு புயல்கள் உருவான நிலையில் தற்போது மூன்றாவதாக பெங்கல் புயல் உருவாகியுள்ளது. கடந்த மே மாதம் மத்திய கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக உருவானது. இந்த புயலுக்கு ட்ரிமால் என பெயரிடப்பட்டது. வங்கக்கடலில் மீண்டும் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் திகதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றது. இந்த புயலுக்கு கட்டார் பரிந்துரைத்த டானா என பெயரிடப்பட்டது. தற்பொழுது தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்தம் தற்போது புயலாக மாறி தமிழ்நாட்டை நெருங்கிக் கொண்டுள்ளது. இந்த புயலுக்கு சவுதி அரேபியா பரிந்துரைத்த பெங்கல் என பெயரிடப்பட்டுள்ளது.